மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த வே, வோ, கா, கி
குழந்தைகளுக்கு என்ற எழுத்துகளில் தொடங்கும் பெயர்களை சூட்டினால் அவர்கள் வாழ்வில் அனைத்தும் வெற்றியே. இந்த பெயர்களை சூட்டும் போது அவர்களுடைய ஜாதகத்தின்படி சரியான நியூமராலஜி நம்பரை தேர்ந்தெடுத்து நட்சத்திர எழுத்து மற்றும் நியூமராலஜி நம்பர் இரண்டையும் இணைத்து பெயர் சூட்டினால் மிகவும் சிறப்பு. இன்று இந்த வீடியோவில்
மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் குழந்தைகளுக்கான அழகிய பெயர்கள்
அதன் நியூமராலஜி நம்பருடன் காண உள்ளோம். மேலும் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு பெயர் சூட்டும் போது எவ்வாறு நியூமராலஜி நம்பரை பெயரில் அப்ளை செய்து சரியான நியூமராலஜி நம்பர் கொண்ட பெயரை தேர்ந்தெடுப்பது என்று ஒரு எடுத்துக்காட்டுடன் விளக்கியுள்ளேன். மேலும் மிக மிக இனிமையான அழகிய பெயர்களை தொகுத்து வழங்கியுள்ளேன்.
கீழே உள்ள ப்ளே பட்டனை கிளிக் செய்து முழு வீடியோவையும் பார்க்கவும்.